ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இன்று பணி ஓய்வு. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மெயின் சிலபஸில் பேப்பர் த்ரீல பாலிட்டியில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கவர் ஆகும். ஸோ பி ஆர் கவாய் அப்படிங்கிறவர் பூஷன் ராமகிருஷ்ண கவாய் அப்படிங்கிறவர் வந்து நம்முடைய ஐம்பத்தி இரண்டாவது சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி வந்து பணி ஓய்வு பெறுகிறார். ஸோ இவர் வந்து எப்போ பதவி ஏற்றிருப்பார் அப்படின்னா மே பதினான்காம் தேதி தான் பதவி ஏற்றிருப்பாரு. ஸோ இவர் வந்து ஓய்வு பெறுவதை தொடர்ந்து ஐம்பத்தி மூன்றாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யாரு பதவியேற்க உள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்த் அவர்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தான் பதவியேற்க உள்ளார். ஸோ இந்த பி ஆர் கவாய் பார்த்தீங்க அப்படின்னா பணமிழப்பு நடவடிக்கையின் பணமிழப்பு நடவடிக்கையின் செல்லுபடியாகும் தன்மை செல்லுபடியாகும் தன்மை ஸோ அதே மாதிரி ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் இதில் வந்து உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஜுரிஸ்டிக்ஷன். அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரிப்பீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் செல்லுபடி ஆகும் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட நிறைய தீர்ப்புகளை வந்து இவர் வந்து வழங்கியுள்ளார்.